திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் இரண்டாம் தந்திரம் படைத்தல் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். ஓராயமே உலகேழும் படைப்பதும், ஓர் ஆயமே உலகேழும் அழிப்பதும், ஓர் ஆயமே உலகேழும் துடைப்பதும், ஓர் ஆயமே உடலோடு உயிர்தானே. இந்த ஆயம் என்ற சொல்லுக்கு கூட்டம் என்று பொருள். சிவசக்தியின் சேர்க்கையே முத்தொழில்களையும் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஒப்பற்ற சிவசக்தியின் கூட்டமே ஏழு உலகங்களையும் படைப்பதும் காப்பதும் அழிப்பதும் இந்த உடலோடு உயிராய் ஒன்றாய் இருப்பதும் ஆகும். சிவத்தின் கூறு உயிராகவும் சக்தியின் கூறு உடலாகவும் இருப்பதால் உடலோடு உயிர் தானே என்று அருளியுள்ளார். இந்த நிலையை பிருங்கி முனிவர் சக்தியின் மரக்கருணை காரணமாக உடல் வலி இழந்தும் சிவன் அருளால் இறைவனை வழிபட்டதும் ஆகிய வரலாறை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அதாவது பிருங்கி முனிவர் என்பவர் ச சிவபெருமானை மட்டும் வழிபடக்கூடியவராக இருக்கார். சக்தி உமையொரு பாகராக இறைவன் இருந்தால் கூட அவர் வண்டு உருவம் எடுத்து அந்த இறைவனை மட்டும் வழிப வழிபட்டு வர்றாராம். அவன் அந்த நடுபாகத்து வழியாக போய் இறைவனை மட்டும் வழிபடும் பொழுது சக்தியானவள் அவருடைய அந்த வண்டு வடிவில் இருந்தது சக்தியை இழக்க வைக்கும் பொழுது அப்போ இறைவன் திருவருளால் அவர் இதை உணர்ந்து உணர்வார் அப்படிங்கிறத சொல்லப்படும். இப்போ சிவமும் சக்தியுமே இந்த உலகமெல்லாம் இருக்காங்கங்கிறத சித்தியார் பாடல். சக்தியும் சிவமுமாய தன்மை இவ்வுலகமெல்லாம் ஒத்த ஒவ்வா ஆணும் பெண்ணும் உணர் குண குணியுமாகி வைத்தனன் அவளால் வந்த ஆக்கம் இவ்வாழ்க்கையெல்லாம் என்ற பாடல் மூலம் நம்ம தெரியலாம். அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். நாதன் ஒருவனும் நல்ல இருவரும் கோது குலத்தொடும் கூட்டி குலைத்தனர். ஏது பணி என்று இசையும் இருவருக்கு ஆதி இவனே அருளுக என்றானே.
சிவமே முதல் கர்த்தாவாக நின்று மற்றையோரை இயக்கி தொழில் நிகழ்த்துகின்றான் என்பதை சொல்லக்கூடிய பாடல். சிவமும் சதாசிவமும் மகேஸ்வரனும் சுத்தம் அசுத்தமாகிய மாயைகளை கலக்கினார்கள். அப்பொழுது எங்களுக்குரிய பணி ஏது என்று அரியும் அயனும் வினவ சிவமே அவர்களுக்கு உரிய தொழில்களை அருளி செய்கின்றான். தேவர்கள் அனைவருமே முதலில் மனிதர்களாக பிறந்து தவம் செய்து இறைவன் இறைவனிடம் தமக்குரிய பணியை கேட்டு பெற்று நடத்துபவர்கள் என்று இந்த பாடலில் சொல் சொல்கிறாங்க. நாதன் ஒருவன் என்பது சிவபெருமான், நல்ல இருவர் என்பது ஞான சக்தியும் கிரியா சக்தியுமாகிய தாதான்மிய சக்திகள். ஆக மூவரும் சேர்ந்து கோது குலத்தோடும் கூட்டி என்பது அசுத்தமாயா கூட்டமாகிய இந்த தனுகரண புவனங்களோடு கூட செய்தது என்பதையும், குலைத்தனர் என்பது பரிபாகப்படுத்தினார்கள், அந்த உயிர்களை படி பரிபாகப்படுத்தினாங்க அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடிய பாடல் இது. திருச்சிற்றம்பலம்.